மணமேல்குடி காவல் நிலையத்தில் விசாரணை கைதிகளை கொடூர தாக்குதல் நடத்திய காவலர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி திமுக அரசின் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் போராட்டம் நடத்த இருந்த நிலையில் கூண்டோடு கைது. தனியார் மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் திமுக அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பியதால் பரபரப்பு. தோழமையோடு தவறுகளை சுட்டிக்காட்ட நினைக்கும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் ஜனநாயக குரல் வளையை நெரிக்க நினைக்கும் திமுகவுடன் கூட்டணி வைத்ததை நினைத்து வெட்கப்படுவதாக பரபரப்பு குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணமேல்குடி அடுத்த விச்சூர் பகுதியைச் சேர்ந்த பாண்டியன் மற்றும் அருண்குமார் ஆகியோரை தங்க நகை திருட்டு வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் மணமேல்குடி காவல்துறையினர் கடந்த மாதம் கைது செய்து கொடூர தாக்குதல் நடத்தியதில் அவர்கள் இருவரும் கடுமையான காயங்களுடன் உயிருக்கு போராடும் நிலையில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கொடூர தாக்குதல் நடத்திய மணமேல்குடி காவல்துறையினரை கண்டித்தும் அந்த காவலர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்த திமுகவின் கூட்டணி கட்சிகளான இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழர் தேசியம், பகுஜன் ஜமாத் போன்ற கட்சிகளை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் இன்று மணமேல்குடி காவல் நிலையம் அருகே ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த இடத்திற்கு வருகை தந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்கள் யாரும் போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என கூறி கைது செய்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட திமுகவின் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோரை மணமேல்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். திருமண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள் யாரையும் சந்திக்க விடாமல் காவல்துறையினர் அராஜகத்தில் ஈடுபட்டதாக கூறி மண்டபத்திற்கு உள்ளேயே திமுக கட்சியையும் முதலமைச்சரையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆர்ப்பாட்டம் நடத்துறேன். நீ மாவட்ட செயலாளர் பிடிச்சி தள்ளுறிய. அவங்க வேன்ல ஏற்றிட்டு போயிட்டாங்க. வேன்ல ஏற்றிட்டாங்க. அவர் இப்பதான் நடத்த வேணாம்பா, பேச்சுவார்த்தை நடத்த வந்தாரு. அனுமதி இல்லை சார். நீங்க என்ன ஒரு என்னன்னு கூட கேட்காம பிடிச்சி தள்ளுறீங்க. செய்தி போச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை. ஜாம் ஆயிட்டு சார். நீங்க ஒரு முறையா நடந்துங்க சார். நீங்க இந்த மரியாதை நடந்துங்க. அந்த சார் என்ன பண்ணாரு சார்?
இருங்க சார், உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, அடிச்சு ஏத்துங்க, அடிச்சு ஏத்துங்க சார், அடிச்சு ஏத்துங்க. நீங்க ரைஸ் பண்றீங்க, அடிச்சு ஏத்துங்க சார்.
உங்களுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்கு பாருங்க. எவ்வளவு கூட்டம் இருக்கு.
ரெஸ்பாண்ட் பண்றீங்க, எங்களை பத்தி உங்களுக்கு தெரியும், தெரியாது. ரெஸ்பாண்ட் பண்ணுங்க சார். நீங்க எங்க ஜெயில்ல கூட ஒன்று போடுங்க. சாரி சாரி, ஜெயில்ல கூட ஒன்று போடுங்க. வேணா நீங்க வேற முடிவு கூட வாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணுங்க, ரெஸ்பாண்ட் பண்ணுங்க பாத்துக்கலாம்.
சரி சார், நீங்க
நாங்க வந்து திருடணும், திருடுற ஆளுகளை முள்ள மாதிரியெல்லாம் கிடையாது. பொலிட்டிக்கல் ஒரு அரசியல்வாதி, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியோட தலைவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ண கத்துக்குங்க. போலீஸ்னா எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அப்படின்னு கிடையாது. ரெஸ்பாண்ட் பண்றதுக்கு முறைப்படி கத்துக்குங்க. என்ன ஜனநாயக விரோதம் பண்ணாங்க? நாங்க என்ன கிரிமினலா? கிரிமினல் குற்றவாளி சார்?
ஏன் புடிச்சு தள்ளுறீங்க?
நீங்க ரெஸ்பாண்ட் பண்றீங்க, நாங்க பயிற்சிடுறோம்.
பொதுமக்களுக்கு தானே போராடுறோம்.
கிரிமினல் குற்றவாளி மாதிரி அருகாதீங்க எங்களுக்கு.
பொதுமக்களுக்கு தானே போராடுறோம்.